ஹே ஆல், murungai விதை முதல் அறுவடை தாங்க ஃபுல்லாக பார்க்க போகிறோம். புதுசாக முருங்கைக்காய் விவசாயம் பண்ணுறவங்களுக்கு நம்ம சேனல் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல வயலை நல்லா உழவு ஓட்டிக்கணுங்க. தொழு உரம் கொடுத்துட்டு ஒரு மாதத்துக்கு நல்லா ஆற போட்டுறணும். அதுக்கப்புறம் தான் விதை நடவே ஆரம்பிக்கணும். தொழு உரம் கொடுக்கறதுனால காய்கள் பார்த்திங்கன்னா நிறைய காய்க்கும். அதுக்காக தான் தொழு உரம் கொடுக்கறது. செடியும் நல்லா செழிப்பாக இருக்கும். விதை நடவு செய்கிறதுக்கு மொதல் நாள் பார்த்திங்கன்னா ஒரு வாளியில் சாணியை கரைச்சி வச்சுக்கணுங்க. அதில் நம்ம நடவு செய்கிற murungai விதைகளை வந்து நல்லா ஒரு நாள் முழுக்க ஊற வச்சிடணும். இன்றைக்கி ஒரு சாயங்காலம் ஊற வச்சோம்னா நாளைக்கு காலையில் நடவு செய்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்படி நம்ம சாணியில் ஊற வச்ச விதையை நடுறப்ப எந்த விதையுமே முளைக்காமையே இருக்காது, எல்லாமே முளைச்சிருங்க. அதுக்காக தான் முதல் நாளே ஊற வச்சு நடுறப்ப விதை வந்து நல்லா முளைக்கும். அதே மாதிரி செடி வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக முளைச்சி வந்துடும். விதை நடவுக்கு முன்னாடியே தண்ணி விட்டுறணும். தண்ணி விட்டதுக்கப்புறமா விதை நட்டால் போதும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு வாரம் 10 நாள் கழித்து கூட தண்ணி விட்டுக்கலாங்க. murungai செடி பார்த்திங்கன்னா வறட்சியில் வளரக்கூடியது. அதனால் அதுக்கு தண்ணி வந்து அதிகமாகவே தேவைப்படாது. அப்படியே நம்ம தண்ணி அதிகமாக கொடுத்தாலும் பார்த்திங்கன்னா செடி தான் வளர்ந்துட்டு போகும். அதில் பூவோ காயோ வைக்கிறது வந்து கஷ்டம். அதனால் முருங்கைக்காய் பார்த்திங்கன்னா சின்னதாக இருக்கிறப்ப ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை கொடுக்கலாம். அதே செடி பெருசாகிடுச்சுன்னா பார்த்திங்கன்னா ஒரு 4 நாளுக்கு ஒரு தடவை இந்த மாதிரி கொடுத்தா கூட போதும். ஒரு 1.5 மாதத்தில் செடியோட சைஸ் வந்து ஒரு 1.5 அடி இருக்கும். அந்த டைமிங்கில் செடிக்கு இலை சுருட்டல் நோய் வரும். அதே டைமில் வேர் நோய் கூட வரும். அப்போது நாங்கள் பால் டைல் டஸ்ட்டு பொடி இருக்குது பார்த்திங்களா, அதை வாங்கிட்டு வந்து ஒரு காட்டன் கிளாத்தில் உள்ளே போட்டு மேலே தூவி விடுவோம். இந்த மாதிரி செஞ்சால் நோய் நல்லாவே கண்ட்ரோல் ஆகும். இதை தான் நாங்களும் ஃபாலோ பண்ணோம். அப்புறம் 5வது மாதத்துலேருந்து பூ வைக்க ஆரம்பிச்சிரும். மேக்ஸிமம் 5 to 6லேருந்து தான் காயே காய்க்க ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா பூ பிஞ்சு உதிராமல் இருக்கிறதுக்காக ஒரு மருந்து வாங்கி அடித்தோம். அது நார்மலி கடையில் போய் கேட்டால் அந்த மருந்து கொடுப்பாங்க. அதான் நாங்களும் வாங்கி அடித்தோம். 6வது மாதம் ஸ்டார்டிங்லேயே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி குட்டி குட்டி பிஞ்சுகள் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த பூவை எடுக்கிற ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா ஒரு உரம் கொடுக்கணும். அதுதாங்க ரெட்டையானை. இந்த ரெட்டையானை கொடுக்கறதுனால பார்த்திங்கன்னா காய்கள் பிஞ்சுகள் நிறையா ஊறும். அதுக்காக தான். சரி, இந்த உரம் எப்படி கொடுக்குறதுன்னு பார்த்துடலாம். murungai செடிக்கு கீழே பார்த்திங்கன்னா ஒரு குழியை பறித்து ஒரு அடி கேப்பில் குழியை பறித்து அதில் ரெட்டையான உரத்தை போட்டுட்டு அதை மண்ணை மேலால் மூடி விட்டுறணுங்க. இப்படி போட்டதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நம்ம தண்ணி கட்டணும். தண்ணி கட்டுறப்ப அந்த ரெட்டையானோட சத்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக போகும். நம்ம அப்படியே தண்ணியில் கரைச்சி விட்றது வந்து வேஸ்ட்டுங்க. இப்படி செய்கிறப்ப அந்த உரம் வந்து முழுசாக செடிக்கு போய் சாரும்.
சின்ன வெங்காயத்துக்கு இதுக்கு எல்லாத்துக்குமே தண்ணியில் கரைச்சி விடலாம். ஆனால் இந்த முருங்கைக்கு மட்டும் இந்த மாதிரி போட்டால் தான் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். செடி காய் வச்சதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா 4 நாளுக்கு ஒரு தடவை கண்டிப்பாக தண்ணி கட்டணும். அதே மாதிரி முருங்கைக்காய் வந்து மேலே வளர்த்தியாக போய்கிட்டே இருக்கும். அந்த கொழுந்து மேலால் இருக்குது பார்த்திங்களா, அதை எப்பவுமே கிள்ளி விட்டுக்கிட்டே இருக்கணுங்க. அந்த கிளையை கிள்ளி விடுறதுனால கீழே பார்த்திங்கன்னா நிறைய சிம்பு அடித்து நிறைய காய்கள் வைக்கும், பூக்கள் வைக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா செடி வளர விட்டுக்கிட்டே போனோம்னா சத்து ஃபுல்லாக அந்த நேராக வளர்றது வளர்ந்துக்கிட்டே தாங்க போகும். அதே மாதிரி பூ பிஞ்சு மேலே போய் எடுக்கும். நம்மளால் வந்து மொதல் ஒரு 2 மாதத்துக்கு எடுத்துடலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டமாயிரும். நம்மளால் முருங்கைக்காவே பிடுங்க முடியாது. போன தடவை அந்த தப்பை தாங்க நாங்கள் பண்ணிட்டோம். ஒரு தடவை கிள்ளி விட்டுட்டு விட்டுட்டோம். அப்படி விடக்கூடாதுங்க. வளர வளர 10 தடவையாக இருந்தாலும் கிள்ளி விட்டுட்டோம்னா நமக்கு காய் வந்து கீழேயே ஒடிச்சுக்கலாம். காய் வர ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் காய் கண்டிப்பாக ஒடிச்சே ஆகணுங்க. அதுவே நிறைய போட்டிருந்தீங்கன்னா டெய்லி ஒடிச்சே ஆகணும். டெய்லி ஒரு 2 வயல் அப்படி ஒடிச்சா கரெக்டாக இருக்கும். நாங்கள் ஒரு 6 வயல் போட்டிருந்தோம். அதனால் டெய்லியும் தான் நாங்களும் ஓடிப்போம். ஒரு நாளைக்கு 2 வயல், அடுத்த நாள் இன்னொரு 2 வயல், அதுக்கு அடுத்த நாள் இன்னொரு 2 வயல், இந்த மாதிரி தான் நாங்கள் ஓடிப்போம். காயை ரொம்பவும் முத்த விட்டுறக்கூடாது, அதே போல் ரொம்பவும் பிஞ்சாக இருக்கக்கூடாது. மீடியம் சைஸில் நம்ம குழம்புக்கு எப்படி வாங்குவோம் அதே போல் மீடியம் சைஸில் தான் காயை நம்மளும் ஒடிக்கணும். முருங்கைக்காய் பார்த்திங்கன்னா எல்லா காயுமே எல்லாரோட காயுமே ஒரே ரேட்டு போகாதுங்க. ஒவ்வொருத்தவங்க காயும் ஒவ்வொரு ரேட்டு போகும். நாங்கள் வந்து மார்க்கெட் போகிறனால எங்களுக்கு தெரியும். நாங்கள் மார்க்கெட் கொண்டு போகிறப்ப எல்லார் காயும் வச்சுருப்பாங்க. நம்ம காய்களையும் அறுத்து பார்ப்பாங்க. அதில் முத்தின காய் இருக்குதா, இல்லை கழிவு காய், பூச்சிக்காய் ஏதாவது போட்டிருக்கோமா அப்படின்னு பார்ப்பாங்க. அதனால் நம்ம வந்து மூட்டை போடுறப்பயே அந்த மாதிரி கழிவு காய் எல்லாத்தையுமே கழித்து போட்டுறணும். நான் ஆல்ரெடி ஷார்ட்ஸ்லலாம் போட்டிருப்பேன், கழிவு காய் எடுத்து நாங்கள் மாட்டுக்கு போடுறோம் அப்படின்ட்டு. எந்த ஒரு கழிவு காயுமே இல்லாமல் காயை வந்து சூப்பராக வந்து அடுக்கி கொடுக்கணுங்க. அப்போ தான் நம்மளோட காய் பார்த்திங்கன்னா நல்ல ரேட்டுக்கு போகும். கழிவு காயெல்லாம் வச்சு அமுக்கிட்டிங்கன்னா 30 ரூபாய்க்கு போகிற காய் 10 ரூபாய்க்கு தாங்க போகும். இந்த மாதிரி நிலமை எங்களுக்கும் வந்திருக்கு. முன்னாடி நாங்கள் போட தெரியாமல் போட்டோம். இப்போது எங்களுக்கு பழகுனனால நாங்களும் கரெக்டாக போட்டுக்கிட்டு இருக்கோம். அப்படி கழிவு காயை எங்களால் வேஸ்ட்டு பண்ண முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கழிவு காயை தனியாக ஒரு மூட்டை போட்டு அனுப்பலாம். ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாங்கிக்குவாங்க. நல்ல காய் வந்து 30 ரூபாய்க்கு போகுதுன்னா கழிவு காய் கண்டிப்பாக 10 ரூபாய்க்கு போகுங்க. ஏன்னா நாங்களே கொடுத்துருக்கோம். விலை அதிகமாக போகிற டைமில் பார்த்திங்கன்னா கழிவு காயை நாங்களுமே மூட்டை போட்டு அனுப்பிடுவோம். விலை கம்மியாக போச்சுன்னா நாங்கள் அதை மாட்டுக்கே போட்டுருவோம். முருங்கைக்காயிலேருந்து கிடைச்ச வரவுன்னு பார்த்திங்கன்னா 2 லட்சம், அதில் செலவு பார்த்திங்கன்னா 40,000. முருங்கைக்காயை இன்னமும் நல்ல கவனிப்போடு பார்த்திங்கன்னா இதை விட அதிகமாகவும் லாபம் எடுக்கலாம். அதே மாதிரி நம்ம நடவு எப்போ செய்கிறன்றதை பொறுத்து தான் நம்மளோட காய் ரேட்டு போகும் போகாதுன்றதை சொல்ல முடியும். கண்டிப்பாக ஐப்பசி மாதம் நடவு செய்யுங்க. உங்களோட காய் பார்த்திங்கன்னா நல்ல ரேட்டுக்கு போகும். நாங்கள் மார்கழியில் நட்டனால ரேட்டு வந்து கொஞ்சம் சுமாராக தான் இருந்துச்சு.
இப்போதைக்கு பார்த்திங்கன்னா அடுத்த நடவு முருங்கைக்காக இப்போவே நாங்கள் உழவு ஓட்டி ஐப்பசியில் நடவு செய்கிறதுக்காக நிலத்தெல்லாம் தயார் செஞ்சு வச்சுட்டோம். மக்காச்சோளம் விதை முதல் அறுவடைக்கு ரொம்பவே சூப்பரான ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு. அதனால தான் நான் வந்து வெங்காயம் விதை முதல் அறுவடை வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் இந்த முருங்கைக்காயோட வீடியோ போட்டிருக்கேன். இந்த மாதிரி உங்களோட ஆதரவை எங்களுக்கு எப்போவுமே கொடுங்க. இதில் இல்லாத இன்ஃபர்மேஷன் பார்த்திங்கன்னா முருங்கைக்காய்க்கு நான் எடுக்கிறது எல்லாமே வந்து ஷார்ட்ஸில் நிறைய ஷேர் பண்ணியிருப்பேன். டெய்லி முருங்கைக்காய் ஒடிக்கிறது தாங்க நிறைய ஷேர் பண்ணியிருப்பேன். அடுத்த தடவை முருங்கைக்காய் விவசாயம் பண்ணுற எல்லாருமே அந்த மாதிரி ஷார்ட்ஸை போய் பாருங்கள். கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான gardening வீடியோ அண்ட் டிப்ஸோ வேணும்னா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.